மதுபானம் பண்ணுகிறவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? வேதாகமம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், முப்பதாம் வசனம். ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு இரத்தங்கலங்கின கண்கள்? மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. இதை வைத்து எத்தனை தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீங்க? இந்த மதுபான பிரியர்களுக்கு என்னெல்லாம் இருக்கான்? தேவனை ஏற்றுக்கொண்டோம் என்று சபையில வருகிற, இல்லைன்னா இயேசுதான் எங்களுக்கு சொந்த தெய்வம் என்று சொல்லுகிறவங்களுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனை இருக்குன்னா நீங்க எந்த அளவுக்கு கண்ணீர் வடிச்சு ஜெபிக்கணும் ஆண்டவர்கிட்ட? ஏன்? அதுல வேதனை இருக்குது, அதுல துக்கம் இருக்குது, அதுல சண்டை இருக்குது, அதுல புலம்பல் இருக்குது, அதுல காரணமில்லாத காயங்கள் இருக்குது. ஆண்டவர் கொடுத்த அழகான கண்கள் எப்பவுமே கலங்கின கண்களாவே இருக்குது. இத்தனையும் இருக்குது. இதெல்லாம் யாருக்கு இருக்குமா? உலகத்திலேயே எல்லாத்தையும் இழந்து ஒன்றுமே இல்லாம பரதேசியா இருக்கிற மனுஷனுக்கு இருக்குமா? இத்தனையும் தன் குடும்பம் இருந்தும் தன் பெற்றோர்கள் இருந்தும் எல்லாரும் இருந்தும் மதுபானம் பண்ணுகிறவர்களுக்கு இருக்குதுன்னு வேதம் சொல்லியிருக்குது. இதை அறிஞ்ச நீங்க எவ்வளவு ஜெபிக்கணும் உங்களுடைய சொந்தங்களுக்காக, உங்களுடைய உறவுகளுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக. இதை பத்திலாம் அக்கறையே இருக்காது. என்ன கேட்டால் நல்லா இருக்காங்க, படிக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, எது உண்டா தெரியல, அவன் ஃப்ரெண்டு ஏதோ சொல்லுவான், ஏதோ ஒன்று பண்றாமா, எனக்கு ஒரு நாள் நானும் பார்த்தேன், இப்போ இருக்கானா இல்லையான்னு தெரியல, அக்கறையே கிடையாது. ஐயா, நீ மனங்கசந்து தேவனத்துல மன்றாடி அழுது புலம்பி அவங்களுக்கு ஒரு மனம் திரும்புதல் வேணும் என்று கேட்டு வாங்கலேனா நீயும் அந்த பாவத்துக்கு உடந்தையான ஆளுதான். வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. நீயும் பொல்லாப்புக்கு உடன்பட்டிருக்கீல்ல. என் பிள்ளைகளை பேசுகிறாங்க, என் பிள்ளைகளை எப்படி இப்படி சொல்லலாம், நீ உள்ள போகும்போது நீயும் அந்த பொல்லாப்புக்கு ஆளாய் மாறிவிட்ட. பொல்லாப்பு நீங்கணுங்க. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் பொல்லாப்புக்கு விலகி வாழணும். நான் அப்படித்தான் இருப்பேன், எனக்கு அதெல்லாம் விட முடியாது, நான் இப்படித்தான், என்ன என்னுடைய சூழ்நிலை தான், நான் இப்படித்தான் இருப்பேன்னு இன்னைக்கு சொல்றவங்க இன்னைக்கு எத்தனை பேர் பெருகிட்டாங்க. இயேசு எதற்காகவா ரத்தம் சிந்தினார்? எதற்காகவா மரித்தார்? எதற்காகவா உயிரோடு எழுந்தார்? அதனுடைய அர்த்தம் என்ன? இன்னைக்கு உனக்கு அன்பா இருக்கிற இயேசு கிறிஸ்து, நீ என்ன செய்தாலும் இயேசு உன்னோடு கூட இருக்கிறார் என்று நீ அழகா சொல்லிட்டு போயிடலாம். அவர் வருகையின் நாள்ல அவர் உன்னை அறியலைன்னு தான் சொல்லுவார். ஏன்? பொல்லாப்பை விட்டு விலகணும். மதுபானத்தின் தன்மைகள் எவ்வளவு பெரிய கொடூரம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு எத்தனையோ இடங்களில் மதுபான பிரியர்கள் விடுதலை பெறும்படியா எத்தனையோ விதமான ஒரு என்னது சங்கம் கணக்க ஆரம்பித்து அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி திருத்துகிறாங்க. எல்லாமே நடக்குது. அங்கே கொண்டு போய் தங்களுடைய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளாம் சேர்த்து திருத்துகிறாங்க.
அவ்வளவு தூரம் இன்னைக்கு உலகத்துல நடந்து கொண்டிருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகள் என்று சபையில உட்கார்ந்திருக்கிற பெற்றோர்களோ இல்ல மனைவியோ இல்ல அவங்களுடைய சொந்தங்களோ இதை பத்தி அக்கறையே இல்லாம என் சொந்தம் நல்லா இருக்கு, என் கணவன் நல்லா இருக்கான், என் பிள்ளை நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொல்லாப்பை செய்து வாழ்கிறவன் நல்லா இருந்து புண்ணியம் என்ன? அவன் போகிற இடம் வித்தியாசமா தானே இருக்கும்.